வணக்கம் மக்களே, நாம இந்த வீடியோவில் ஒரு ஹில் வியூ பாயிண்ட் வீடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, மருதமலை நம்ம இப்போ பார்க்குறது மருதமலை மலைங்க. மருதமலைக்கு அடிவாரத்தில் ஒரு அருமையான வீடு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒம்பது வீடு கட்டினதில் அஞ்சு வீடு சேல் ஆயிடுச்சுங்க. இன்னும் நாலு வீடு மட்டும்தாங்க சேலுக்கு இருக்குங்க. சூப்பரான Location இல் ஒரு பீஸ்ஃபுல்லாக இயற்கையோட நேச்சராக ஒன்றி வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வீடுங்க. வாங்க இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம ஷோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எலிவேஷன் ஒர்க்கில் மூணேகால் சென்ட்டில் சூப்பரான பிளானிங்கில் கட்டியிருக்காங்க. லைட் அண்ட் டார்க் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பரான பிளானிங்கில் அந்த வீடை கட்டியிருக்காங்க. சுற்றி பாருங்கள் எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒம்பது வீட்டில் அஞ்சு வீடு சேல் ஆயிடுச்சுங்க. நாலு வீடு அவைலபிள் இருக்குது. மருதமலைக்கு அடிவாரத்திலேயே நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான Location உங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா வீடுகளே இல்லாமல் அப்படிலாம் கிடையாதுங்க. நிறைய வீடுகள் இருக்குது, அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான சேஃப் அண்ட் செக்யூர்டான ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட எலிவேஷனை பாருங்கள், செம்மையான அட்ராக்டிவான பிளானிங்கில் நிறைய ஸ்பாட்லைட் கொடுத்து சூப்பராக கட்டியிருக்காங்க. கேட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானதும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கார் பார்க்கிங், ஸ்பாட்லைட் நிறைய ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு நல்லா பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சுற்றியும் போய் வர அளவுக்கு ஃப்ரீயான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு heavy duty parking tiles fix பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய கார் பார்க்கிங்க, ரெண்டு கார் ப்ளஸ் பைக் நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. சுற்றி பாருங்கள், ஒரு ஆள் ஃப்ரீயாக போய் ஓரளவுக்கு நல்லா ஸ்பேஸ் கொடுத்து கட்டியிருக்காங்க. ரைட் சைடு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸுக்கு கீழே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது மெயின் டோருங்க. வடக்கு பார்த்து அமைச்சிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்கான சேஃப்டிக்காக ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே வந்து தீக்குட்டு டோரும் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்ல ஸ்ட்ராங்கான மெட்டல் டோர் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஓப்பன் பண்ண ஸ்ட்ராங்கான தீக்குட்டு கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. ஒரு அட்ராக்டிவான லிவிங் ஹாலாக கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி ஃபால் சீலிங்கில் சூப்பரான டிசைனில் சீலிங் ஒர்க்லாம் பண்ணி நிறைய ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அருமையான டிசைனில் டிவி யூனிட் கொடுத்து ஸ்ட்ரைப்ஸ் டிசைனில் பேக்ரவுண்டில் லைட்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு பூஜா ரூமும் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் பண்ண ஒரு சூப்பரான பிளானிங்கில் அருமையான டிசைனில் லேசர் கட்டிங் டிசைன் போட்ட டோரோட ஒரு பூஜா கேபினெட் கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ஃப்ரெஞ்ச் டைப்பில் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மூணு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த லிவிங் ஹாலோட முக்கியமான ஹைலைட்டான பாயிண்டே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க் தாங்க. சீலிங்கில் சூப்பரான டிசைனில் நிறைய ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணி ஃபேனெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு என்ன தேவைகளோ எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. வீட்டில் வந்து உபயோகப்படுத்துகிற பொருளை மட்டும் யூஸ் பண்ணால் போதுங்க, அந்தளவுக்கு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம பார்க்க டைனிங் கம் கிச்சன் ஏரியாங்க. இதுலேயும் ஃபேன் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. கபோர்டு ஒர்க் பண்ண ஒரு ஃபுல்லி மாடுலர் கிச்சனாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரான டிசைனில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டைனிங் கம் கிச்சன் ஏரியாவும் நல்லா ஸ்பேஸ் கொடுத்து கட்டியிருக்காங்க. சிம்னிலாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆர்ஓ வாட்டர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அதேமாதிரி டைனிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் ஃபிக்ஸ் பண்ணி அதில் ஒரு மிரர் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா லாஃப்ட் ஏரியாவில் கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஃபுல்லி மாடுலர் கிச்சனாக செமையான பிளானிங்கில் ரெடி பண்ணியிருக்காங்க. பாருங்கள், வாஷ் பேஷன் ஒரு சூப்பரான யூனிக்கான டிசைனில் ரெடி பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ கிச்சன்லேருந்தே ஒரு பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பெட்ரூமாக ரெடி பண்ணியிருக்காங்க. இதோட நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோவும் ஃபா சீலிங்கில் வந்து ஃபேனும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாஸிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி லாஃப்ட் ஏரியாவிலும் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமுங்க. இதில் வந்து ரெடிமேட் யூபிவிசி டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான டாய்லெட் கம் பாத்ரூமாக தாங்க ரெடி பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் ஸ்டைலில் ஃப்ளோரிங்க்கு வாலுக்கெல்லாம் யூனிக்கான டிசைனில் ரூஃப் டாப் வரமே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியலாக ஃபிக்ஸ் பண்ணி வாஷ் பேசன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மிரர்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலாக ஒரு சூப்பரான அருமையான டாய்லெட் கம் பாத்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க Location செம யூனிக்கான லொக்கேஷனுங்க. உங்களுக்கே தெரியும் மருதமலை எவ்வளோ ஃபேமஸான ஏரியான்னு. மலை அடிவாரத்தில் ஒரு சூப்பரான வீடு சேலுக்கு வந்துருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம பார்க்குறது பெரிய பெட்ரூம்ங்க, மாஸ்டர் பெட்ரூம், செகண்ட் பெட்ரூம்ங்க. ஃப்ரண்ட்ஸ் டைப்பில் ரெண்டு விண்டோ ப்ளஸ் நார்மல் டைப்பில் ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணி சூப்பரான பிளானிங்கில் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலில் சானிட்டரி வேர்ஸ் அக்சசரிஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சூப்பரான பிளானிங்கில் இந்த டாய்லெட் கம் பாத்ரூமை ரெடி பண்ணியிருக்காங்க. காலையில் எந்திரிச்சோடனே அப்படியே மாடிக்கு போனோம்னா மருதமலை முருகனை அப்படியே தரிசிச்சுட்டு அப்படியே அங்கே நின்னோன்னா இயற்கை அப்படியே ரசிச்சுட்டு ஏங்க அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி சூப்பரான ஒரு லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சைடில் வர ஹேண்டில் பார் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான ஸ்டீலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், மொட்டை மாடி வந்ததும் அப்படியே சுற்றி பாருங்கள். ஆஹாஹா, எவ்வளோ சூப்பரான Location, பியூட்டிஃபுல்லான வியூ பாயிண்ட் லொக்கேஷனுங்க. நீங்கள் மேலே வந்து ஒரு பெட்ரூம் எடுத்தாலோ இல்லை ஒரு கேரளா ஸ்டைலில் நீங்கள் செட்டு மாதிரி ஒன்று போட்டுங்க, அப்படியே உட்காந்து அப்படியே ஒரு டீ கொண்டு வந்து ஈவினிங் டைமில் டீயை உட்காந்து டீ குடிச்சிட்டு அந்த ஹில் வியூவை பார்த்துட்டு உட்காந்து அப்படியே அனுபவிக்கிற சந்தோஷமே வேறங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் வீடு இருக்குங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு சூப்பரான வீட்டில் உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you friends.